அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 8ஆம் அதிகாரம் 7ஆம் இறை வார்த்தை. ஏனெனில் ஊன் இயல் மனநிலை கடவுளுக்கு பகையானது, அது கடவுளின் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு இருப்பதில்லை, இருக்கவும் முடியாது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். ஊனியல் மனநிலையில் வாழ்கிற மக்கள் கடவுளின் சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்காமல், கடவுளின் சட்ட திட்டங்களை கடைபிடித்து வாழாமல், கடவுளின் சட்ட திட்டங்களை மீறி நெறிகேடாக செயல்பட்டு கடவுளுக்கு விருப்பம் இல்லாத, கடவுள் விரும்பாத, கடவுளுக்கு பகையான எதிரான ஒரு வாழ்க்கை வாழ்வதால் அவர்கள் இந்த உலக வாழ்வின் முடிவில் இரண்டாம் சாவாகிய நெருப்பு ஏரிக்கு சென்று அழிவை சந்திக்கிறார்கள் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஊனியல் மனநிலையில் வாழ்கிற அத்தனை மக்களும் கடவுளின் கட்டளைகளை மீறி செயல்பட்டு சாத்தானோடு இணைந்து வாழ்வதால் அவர்கள் தண்டனை தீர்ப்பை பெறுகிறார்கள் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். ஏனென்றால் கடவுளின் கட்டளையை மீறி செயல்படுவது பாவம் என்று புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 4ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இவ்வாறு கடவுளின் கட்டளைகளை மீறி பாவம் செய்கிற அனைத்து மக்களும் சாத்தானோடு இணைந்து வாழ்கிறார்கள் என்று புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இவ்வாறு கடவுளின் கட்டளைகளை மீறி சாத்தானோடு இணைந்து வாழ்கிற மக்கள் கடவுள் விரும்புகிற வாழ்க்கையை ஒரு நாளும் வாழ முடியாது. அவர்கள் கடவுளுக்கு விருப்பமில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கடவுளின் தண்டனை தீர்ப்பை பெறுவார்கள் என்றுதான் புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். சோதோம் கொமோரா நகர்களில் வாழ்ந்த மக்கள் பரத்தமையிலும் ஓரின சேர்க்கையிலும் ஈடுபட்டு ஊனியல் மனநிலையில் கடவுளுக்கு பகையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததால் தான் கடவுள் அவர்களை நெருப்பால் அழித்தார் என்று இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேல் மக்கள் கடவுள் கொடுத்த அந்த முதல் கட்டளைக்கு கட்டுப்பட்டு இருக்காமல் கடவுள் கொடுத்த அந்த முதல் கட்டளையை மீறி வேற்று தெய்வங்களை வழிபட்டதால் தான் அவர்கள் வேற்று நாட்டில் அடிமைகளாக வாழ்ந்ததாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஊனியல் மனநிலையில் வாழ்கிற அத்துணை மக்களும் கடவுளின் கட்டளைகளை மீறி பாவம் செய்து கடவுளின் எதிரியாகிய சாத்தானோடு அவர்கள் இணைந்து வாழ்வதால் அவர்கள் கடவுளின் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு இருக்க மாட்டார்கள், அவர்களால் கட்டுப்பட்டு இருக்கவும் முடியாது என்றுதான் புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, மீண்டும் ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் ஆவிக்குரிய இயல்பில் இந்த உலகில் நாம் நல்ல கனி தருகிற மரமாக வாழும் போதுதான் அந்த நிலை வாழ்வை நாம் உரிமையாக்கிக் கொள்ள முடியும். மாறாக ஊன் இயல்பின் மனநிலையில் நாம் கனி தராத மரமாக வாழ்வோம் என்று சொன்னால் நாம் இந்த உலக வாழ்வின் முடிவில் நரக நெருப்பிற்குத்தான் செல்ல வேண்டி இருக்கும் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கின்றன. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் ஆவிக்குரிய இயல்பில் வாழ்வோம். இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களே, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் ஆவிக்குரிய இயல்பில் உம்முடைய பிள்ளைகளாக இந்த உலகில் வாழ்ந்து, இந்த உலகில் நாங்கள் நல்ல கனி தருகிற மரமாக ஒளியின் மக்களாக வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அத்துணை மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் இந்த நாளின் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் இந்த இறை செய்தியை கேட்கிற அத்துணை மக்களும் உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.